சொந்தம் எது சொந்தம்? சொந்தம் எது சொந்தம்?
கார்த்திக்கையும் காணா, சபிதாவையும் காணா. உங்களுக்கும் எதுவுமே தெரியாதுங்கிறீங்க. உண்மையிலே உங்களுக்கு எதுவும் தெரியாதா?
எங்களுக்கு எதுவுமே தெரியாது சார்.
இந்த பாருங்கம்மா, பொம்பளையாச்சேன்னு நான் பொறுமையாக விசாரிச்சுட்டு இருக்கேன். என் பொறுமையை சோதிச்சிங்க, அப்புறம் நான் வேற மாதிரி தான் விசாரிக்க வேண்டியது இருக்கும்.
சார், கமிஷனர் வரார் சார்.
என்ன இன்ஸ்பெக்டர், யார் இவங்க?
சார், கார்த்திக் கேஸ் சம்மந்தமாக விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்தேன் சார்.
கார்த்திக் கேஸா? அந்த கேஸ் விஷயமா ஃபர்தரா எதுவும் மூவ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டேன். எல்லா ஸ்டேஷனுக்கும் மெசேஜ் கொடுக்க சொல்லியிருந்தேனே. என்ன டிசி கொடுத்தீங்களா இல்லையா?
எல்லா ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு சார்.
என்ன இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு மெசேஜ் கிடைக்கலையா?
வந்துச்சு சார்.
என்னுடைய ஆர்டர் கிடைச்சதுக்கு அப்புறமும் எதுக்காக இந்த கேஸ் விஷயமா இவங்களை ஸ்டேஷனுக்கு கொண்டாந்தீங்க?
இல்லை சார், இந்த கேஸ் போட்டுக்க ராஜ்குமார் ரொம்ப பெரிய ஆள் சார்.
பெரிய ஆள்னா அப்பா இவங்களை கொண்டாந்து ஸ்டேஷன்ல வைக்கிறதா? சட்டத்துக்கு முன்னால எல்லாரும் ஒண்ணுதான் ஐயா. இது அவங்க பர்சனல் வெஞ்சன்ஸ்ல போட்ட கேஸியா? இதுக்கு ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? இந்த பாரியா, பொழுது போனதுக்கு அப்புறம் பொம்பளைங்களை கொண்டாந்து ஸ்டேஷன்ல வைக்க கூடாது. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் சார்.
தெரிஞ்சுமா இவங்களை ஸ்டேஷன்ல வச்சிருக்கீங்க? நாளைக்கு ஏதாவது ஒண்ணு எக்கு தப்பா ஆச்சுன்னா விஷயம் சட்டசபை வரைக்கும் போயிடும். அப்புறம் நான் தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். உங்களுக்கு என்ன வந்தது? ஏமா இங்கே உங்களை ஏதாவது டார்ச்சர் பண்ணாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கு எதுவுமே தெரியாது சார். சின்ன பிள்ளைய ஸ்டேஷனுக்கு கூட்டு வந்தா அது ரொம்ப பயப்படுதுங்க சார்.
பயப்படாதீங்க, உங்களை விட சொல்லிட்டேன். இன்ஸ்பெக்டர், முதல்ல அவங்கள வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வர வழியை பாருங்க. மடிப்பு கலையாத காக்கி சட்டையை போட்டுக்கிட்டா மட்டும் போதாது, கொஞ்சம் மனிதாபிமானம் வேணும். போலீஸ்னா மக்கள் நம்மளை மரியாதையா நினைக்கணும் ஐயா. நம்மளை பார்த்து பயப்படுற மாதிரி நடந்தக்கூடாது, தெரியுதா?
ரொம்ப நன்றி சார்.
இனிமேலாவது இந்த கார்த்திக்கை தர்றதை விட்டுட்டு வேற கேஸை பாருங்க.
Yes sir, I am very sorry sir.
Okay, வாங்க.
என்ன கார்த்திக், உன்னை எவ்வளவு நேரமா தேடுறது? என்னை இவ்வளவு தூரம் அலைய வர்றியே, உனக்கே நியாயமா இருக்கா?
இல்லை சார், அது வந்து என் மேலே எந்த தப்பும் இல்லை.
தெரியும், உன் மேல எந்த தப்பும் இல்லை, இப்போ உன் மேல எந்த கேஸும் கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க?
அதை சொல்றதுக்கு தயா உன்னை தேடோ தேடோன்னு தேடுறேன். நீ என்னடானே என்னை கண்டோன்னு ஒளியிற.
என் மேலே இப்போ எந்த கேஸும் இல்லையா? எப்படி சார்?
அது என்னமோ தெரியலப்பா, கமிஷனர் உத்தரவு போட்டாரு. அது மட்டும் இல்லை, கமிஷனரே ஸ்டேஷனுக்கு வந்துட்டாரு. ஸ்டேஷன்ல இருந்த அர்ச்சனாவோட தங்கச்சியும் அம்மாவையும் பார்த்து இவங்களெல்லாம் ஏன் கூப்பிட்டு வந்தேன்னு என்ன சத்தம் போட்டாரு. அப்புறம் அவங்கள வீட்டுக்கு அமுச்சு வச்சேன். இனிமே நீ கூட சுதந்திர பறவை தான், எங்க வேணாலும் வரலாம் போகலாம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷம்லாம் இருக்கட்டும்யா, முதல்ல ஒரு சர்பத்தை சொல்லு. காலையிலேருந்து உன்னை தேடி தேடி ஒரே டயர்டா இருக்கு.
மணினே, 2 சர்பத் போடுங்க.
ஏப்பா கார்த்திக், தயவு செய்து எனக்கு மட்டும் சொல்லு, சபிதாவை எங்கேயா ஒளிச்சு வச்சிருக்க?
ஐயோ, சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாதுங்க சார், என்னை நம்புங்க.
யோ, என் சர்வீஸ்ல எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், ஆனா உன்னத்தையா புரிஞ்சிக்கவே முடியல. நீ பக்கா ஜென்டில்மேனா இல்ல பயங்கர கிரிமினலான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
கார்த்திக். சார், முதல்ல இதை கூலா குடிங்க.
சுஜா, சுஜா,
யாரு? வாங்க உக்காருங்க.
கார்த்திக் வந்தானம்மா?
என்னாச்சு?
கார்த்திக் தம்பிய 2 நாளா காணோம்மா. எங்க போச்சு என்னாச்சுன்னு ஒண்ணுமே தெரியலம்மா.
கவலைப்படாதீங்கம்மா, இனிமேல் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. போலீஸ் கார்த்திகை ஒன்றும் செய்யாது. நம்ம சம்மந்தி கமிஷனரை பார்த்து கார்த்திக் மேலே இருந்த எல்லா கேஸையும் வாபஸ் வாங்க வச்சுட்டாரு.
அப்படியா? என்னையும் சுதாவையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் கேள்வி மேல கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணாங்க. அப்பவே கமிஷனர் என்கிட்ட சொல்லிட்டாரு, கார்த்திக்கை ஒன்னும் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா கார்த்திக் தம்பியை தான் இன்னும் காணோம். எங்க போச்சோ என்ன பண்ணுதோ ஒண்ணுமே தெரியல.
கார்த்திக் விஷயம் தெரியாது இல்லம்மா, அதை சொல்லத்தான் நாங்கள் வந்தோம். அவனுக்கு விஷயம் தெரிஞ்சால் வந்துடுவான். இங்கே வந்தால் நீங்கள் சொல்லிடுங்க.
அவனை நினைச்சு நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதுல காய்கறி இருக்கு, சமைச்சு சாப்பிடுங்க.
அம்மா, கார்த்திக் அண்ணா வந்துருவாங்கல்ல?
நீ இங்கே வா.
உட்கார். உங்கள் அண்ணன் கண்டிப்பாக வந்துடுவான். அவன் வந்த உடனே அண்ணா நீ எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லைன்னு சொல்லிடு, சரியா?
ம்.
கார்த்திக் வர வரைக்கும் சுஜாவை அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருங்களேன். நீங்க இங்க தனியா இருந்து ஏன் அவசரப்படணும்? எல்லாம் நம்ம வீடு தானே.
இல்லம்மா, கார்த்திக் வரட்டும். தம்பி வர வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கோம்.
நீங்க வித்தியாசமா நினைக்க கூடாது. 2 நாள் பாருங்க, வரலன்னா குழந்தைய அழைச்சிட்டு வீட்டுக்கு வாங்க.
சரிங்க,
இந்தாங்க, வரேம்மா. வரேங்க.
வாங்க.
வரட்டா? வரம்மா.
ம்.
வித்யா.
என்னண்ணா?
ஆகாஷ் எங்க சாப்பிட வரலையா?
அவர் காலையிலேயே கிளம்பி வேலைக்கு போயாச்சுண்ணா. அவருக்கு ஒரு நாளைக்கு வேலைக்கு போகலனா கூட அவ்வளவுதான், இந்த உலகமே இடிஞ்சு போன மாதிரி ஆயிடும்.
வித்யா, குழந்தை எங்க?
ம்.
உன் ரூம்லயும் காணோம், தூளிலையும் காணோம். குழந்தைய பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இப்படி நிதானமா உட்கார்ந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கியே.
அம்மா, குழந்தைய Akila நீ வச்சிட்டு இருக்காங்க.
Akila வச்சுட்டு இருக்காளா?
ம்.
Akila கிட்ட குழந்தைய கொடுக்காதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஏன் உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரி. Akila, குழந்தைய காணோம்னு நான் எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கேன். நீ எதுக்காக குழந்தைய தூக்குற?
இல்லத்த, வித்யா குளிச்சுட்டு இருந்தப்ப குழந்தை ரொம்ப அழுதுட்டு இருந்தது, அதான் தூக்குனேன். வித்யா கிட்ட சொல்லிட்டு தான் தூக்குனேன்.
இத பாரு, குழந்தைய தூக்காதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். எத்தனை தடவை சொன்னாலும் ஏன் உன் மண்டையில ஏற மாட்டேனுது? இனிமே குழந்தைய தூக்காத.
இல்ல, ரொம்ப அழுதாதான்.
அது அழுதா அது பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்கட்டும், நீ தூக்காத.
குழந்தை அழும்போது எப்படி அதை தூக்காம இருக்க முடியும்?
இவளுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் தெரிய மாட்டேன்றத. படிச்சவளா இருந்தா ஒரு தடவையே புரிஞ்சுக்குவா. இவளோட கத்தி கத்தியே ஏன் உடம்பு போயிடும் போல இருக்கு. வித்யா, உனக்கு அறிவு இல்ல?
Akila, குழந்தை தூக்க வேணாம்னு சொன்னா பேசாம போக வேண்டியது தானே. சாப்பிடுற நேரத்துல டெய்லி இதே டென்ஷன். உனக்கு தான் குழந்தை குட்டி இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன பப்ளு கிப்ளுன்னு தூக்கி கொஞ்சிக்கிட்டு அழுதுச்சான் தூக்குனாலாம். டெய்லி இதே வேலையா போச்சு. இந்த வீட்டுல எனக்கு நிம்மதியே கிடையாதுமா.
நீ இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கியா? நீ ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியும் அகிலா. காலையில் அவங்களோட சேர்ந்து நானும் உன்னை திட்டேன்னு வருத்தப்படுறியா? ஏய், அம்மாவை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியும்ல. நீ குழந்தைய தூக்குனா வழங்காதான், நீ குழந்தைய பறி கொடுத்தவளாம். இப்படி கண்ணாபின்னான்னு பேசுறாங்க அகிலா. நீ வேற வித்யாவோட குழந்தைய தூக்கி தொலைச்சிட்ட. எனக்கு இருந்த கோவத்துல நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. அதான் உன்னை கண்ணாபின்னான்னு திட்டிட்டேன். ஐம் சாரிடா.
அந்த குழந்தை யாரு? என் நாத்தனார் குழந்தை தானே, அதை நான் தூக்கக்கூடாதா? சரி, என்ன இந்த வீட்டில் நீங்க ஒருத்தியா நினைக்கலாம்னு பரவாயில்ல. ஹாஸ்பிட்டலில் கூட தான் குழந்தைய நர்ஸ் தூக்குறா. அவ யாரு? அவளுக்கு குழந்தை இருக்கா? கீழே குழந்தைய பறி கொடுத்தவளா அவ மலடியான நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த நர்ஸு கொடுக்குற மரியாதை கூட எனக்கு கொடுக்கக்கூடாது.
என்ன பண்றது அகிலா, உன்னோட பாசத்தை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
நான் என்ன தப்பு பண்ணேன்? என் குழந்தைய கடவுள் எடுத்துக்கிட்டாரு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
விதியை யாராலையும் மாற்ற முடியாது Akila. Try to understand that. ஏய், சாப்பிட்டியா? ஏந்திரு, ப்ளீஸ் ரிலாக்ஸ் அகிலா. ஏந்திரு
எனக்கு பசிக்கல.
ப்ளீஸ் டா, வா. எனக்காக கொஞ்சமாவது சாப்பிட்டு. ஏந்திரு. சரி, நீங்கள் உட்காரு, நான் இப்போ உனக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
என்னப்பா?
டயர் பஞ்சர் ஆயிடுச்சுமா.
பஞ்சரா? எவ்வளோ நேரம் ஆகும்?
அரை மணி நேரம் ஆகுமா.
அரை மணி நேரம் ஆகுமா?
ஆ
ம், சரி, நீ வண்டி ரெடி பண்ணிட்டு கொண்டு போயிடு. நான் கோயிலுக்கு போயிட்டு ஆட்டோ பிடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறேன்.
சரிம்மா.
வரேன்.
சரி.
சபிதா, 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 சபிதா.
ஆட்டோ வருமா?
வருமா, உட்காருங்க.
சபிதா,
ஐயோ பாவம் பெரியவர் கீழே விழுந்துட்டாரு. சரி சரி, நீ போப்பா.
சபிதா, சபிதா, சபிதா.
என்னம்மா ராதாவுக்கு வச்சது அப்படியே இருக்கு? நம்ம வீட்டில் சாப்பிட்றது பிடிக்கலையே என்னவோ?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை.
என்னம்மா அது, மனசு சரியில்லைன்னா கோயிலுக்கு போவாங்க. நீ கோயிலுக்கு போயிட்டு வந்து மனசு சரியில்லைன்னு சொல்றியே.
இல்லம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது யாரோ ஒரு பெரியவர் சபிதா சபிதான்னு கூப்பிட்டுட்டு ஓடி வந்தாரு. வந்தவர் திடீர்னு ஆட்டோல அடிபட்டு கீழே விழுந்துட்டாரு. அவர் தலையில பலமா அடிபட்டிருக்கும்னு நினைக்கிறேன். பாவம், அந்த பெரியவர் யாருன்னு தெரியல. அதை பார்த்ததுல இருந்து என் மனசுக்கு என்னமோ மாதிரி இருக்குமா.
ஊர் உலகத்தில் ஆக்சிடென்ட் ஆகாமலேயா இருக்கும்? இதுக்கெல்லாம் கவலைப்பட ஆரம்பிச்சா என்ன ஆகுறது? அதுவும் இவ்வளோ பெரிய சிட்டியில இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். மனசை போட்டு வருத்திக்காம சாப்பிடு.
ராதா ஒரு கரப்பாம்பூச்சிய கூட அடிக்க கூடாதுன்னு சொல்லுவா. அந்த அளவுக்கு நல்லவளா இருக்கா. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவளால தாங்கிக்க முடியாதுப்பா. என்னம்மா?
இல்லம்மா, எனக்கு மனசு சரியில்லை. நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்னங்க நீங்க மெடிக்கல் ஷாப் போய் மருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்படி உடம்பெல்லாம் காயத்தோட வந்திருக்கீங்களே. நீங்க யாரையோ பார்த்து நம்ம பொண்ணுன்னு ஓடி இருக்கீங்க.
இல்ல பானுமதி, நான் நம்ம பொண்ணு சபிதாவை தான் பார்த்தேன். நம்ம பொண்ணு நினைச்சுதான் போனேன். ஆனா அவ என்னை பார்த்தோம் நம்ம பொண்ணு மாதிரி நடந்துக்கல.
என்ன சொல்றீங்க?
ஆமா பானுமதி, நான் மெடிக்கல் ஷாப்ல இருந்து திரும்பி வரும்பொழுது நம்ம சபிதாவை பார்த்தேன். அவ ஒரு ஆட்டோல ஏற போனா. நான் சபிதா சபிதான்னு அவ பின்னாலே ஓடினேன். அவளும் என்னை பார்த்தா. ஆனா பார்த்தோம் கண்டும் காணாத மாதிரி போயிட்டா. பொண்ணுங்கிற பாசத்துல நான் தான் பின்னால ஓடினேன். ஆனா அவளுக்கு அப்பாங்கிற பாசம் அடியோடு இல்லம்மா. அது மட்டும் இல்ல பானுமதி, அவ கண்ணு முன்னாடி தான் நான் அடிபட்டு கீழே விழுந்து கிடந்தேன். அப்ப கூட என்னை வந்து பார்க்கணும்னு தோணல அவளுக்கு. எனக்கே இன்னும் கொஞ்சம் பலமா அடிபட்டு நான் செத்து போயிருந்தா கூட அவ பேசாம தான் போயிருப்பா. நான் ஒரு அனாதை பணமா ரோட்ல கிடந்திருப்பேன். ஒரு பெண்ணை பத்தும் இவ்வளவு சொத்து சேர்த்த பிறகும் நான் ஒரு அனாதை மாதிரி ஆயிட்டேன் பாருமா.
நம்ம பொண்ணா மாறலீங்க, அந்த கார்த்திக் அவளை அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கான்.
ஆமா பானுமதி, நம்ம சபிதா கார்த்திக் கூட தான் இந்த ஊர்ல எங்கேயோ இருக்கா. நாம அவளுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அவ நம்மளை நினைச்சு கூட பாக்குறது இல்ல.
ஏங்க நான் ஒண்ணு சொல்றேன், கோவிச்சுக்காம கேளுங்க. நம்ம ரெண்டு பேருமே நம்ம பொண்ணை பத்தி கவலைப்படுத்த விட்டுட்டு அந்த கார்த்திக்கோடய சேர்த்து வச்சிடலாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஊரோட போய் செட்டில் ஆயிடலாங்க.
ஆமா பானுமதி, நானும் அதை பத்தி தான் நினைச்சேன். நம்ம பொண்ணோட விருப்பம் அதான் தெரிஞ்சு போச்சு. பேசாம கார்த்திக்கையும் சபிதாவையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருவோம்.
அவ விருப்பப்படியே தான் அவளை படிக்க வச்சோம். அவ விருப்பப்படியே தான் அவளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தோம். அவ விருப்பப்படியே தான் அவளுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சோம். இது வரைக்கும் அவ விருப்பப்படியே தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்திலையும் அவ விருப்பப்படியே நடந்துட்டு போட்டுமே. இதுல பாசத்துக்கும் பந்தத்துக்கும் இடமே இல்லைம்மா. பெத்தவங்க நம்முடைய கடமையை நம்ம செஞ்சிருவோம், அவ்வளவுதான். பேசாம நம்ம ரெண்டு பேரும் போய் கார்த்திகை பார்த்து பேசிட்டு வந்துருவோம்.
சுந்தரம் பிள்ளை, இப்படி வாங்கோ. ஒரு வழியா ரிட்டையர் ஆயிட்டேல் போல இருக்கு.
ஆமாம் மாமி, ரிட்டையர் ஆகிட்டேன். 32 வருஷமாக காலங்காத்தால எழுந்து டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு பஸ்ஸை பிடிச்சி ஆஃபீஸுக்கு ஓடின உடம்பு அப்படியே பழகி போயிடுச்சா. ஒரு வாரமாக வேலைக்கு போகாமல் என்னமோ கட்டி போட்ட மாதிரி இருக்கு மாமி.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.